Welcome to our channel Yadhum Arivom. இன்றைக்கி நாம் டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் ரொம்பவே முக்கியமானது, இம்பார்ட்டன்ட் ஆனதும் கூடங்க. சாலையில் இருக்கிற விதவிதமான கோடுகளுக்கு என்னென்ன அர்த்தம்னு தெரியுங்களா? கட்டாயம் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ரோட்டில் பார்த்தோன்னா நடுவில் பாதி பாதியாக போடப்பட்டுள்ள வெள்ளை கோடுகளை பார்க்குறோங்க. சாலை ஓரத்தில் முழுமையான வெள்ளை கோடுகளும் இருக்கும். இதோட சில இடங்களில் மஞ்சள் கோடுங்களையும் பார்க்கலாங்க. இந்த மஞ்சள் கோடுகளிலும் இரண்டு இரண்டு கோடுகளான மஞ்சள் கோடுகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பங்கள்லையும் மஞ்சள் மற்றும் வெள்ளை கோடுகளும் இருக்குது. இப்படி பல கோடுகள் விபத்துகளை தவிர்க்கிறதுக்காக போடப்பட்டிருக்கு. ஸோ வாகனங்கள் எல்லாமே சீரான முறையில் போச்சுன்னா விபத்துக்கள் தவிர்க்கப்படும். அதனால தான் வாகனங்கள் செல்ல கோடுகள் போடப்பட்டு விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கான அர்த்தம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது என்னென்னு பார்த்தோன்னா, இடைவெளி விட்டு போடப்பட்ட வெள்ளை கோடுகள் எதற்காக அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இடதுபுறமாக செல்லும் வாகன ஓட்டிகள் முன்னால் செல்லும் வாகனங்களை வலதுபுறமாக கவனத்துடன் முந்தி செல்லலாம் அப்படின்னு அர்த்தங்க. அதே போல அந்த சாலையில செல்லும் வாகனங்கள் இடைவெளி விட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். அடுத்ததா வெள்ளை கோடுகள். சாலை நடுவே எந்த ஒரு இடைவெளியும் இல்லாமல் நீளமான வெள்ளை கோடுகள் போடப்பட்டிருந்ததுன்னா அந்த சாலையில் வேகமாக செல்லக்கூடாது அப்படின்னு அர்த்தங்க. அதே போல் அந்த சாலையில் முன்னால் செல்லும் வாகனத்தை முந்தி செல்லக்கூடாது அப்படின்னு அர்த்தங்க. அடுத்ததா நீளமான மஞ்சள் கோடு. மஞ்சள் கோடு தெரிஞ்சா உங்கள் வெஹிக்கிள் தவறுதலாக இந்த மஞ்சக்கோட்டை கடக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா மஞ்சக்கோட்டுடைய மறுபுறத்தில் கூட வாகனங்கள் வேகமாக போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ எதிரே வரும் வாகனத்தை முந்தி செல்ல மஞ்சள் கோட்டை தாண்டினால் விபத்து கட்டாயம் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் விரும்பினா உங்களுக்கு முன்னால் உள்ள வாகனத்தை உங்களிடம் உள்ள இடத்தில் முந்தி செல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சக்கோடு தாண்டி ஓவர்டேக் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா ரெண்டு நீளமான மஞ்சள் கோடுகள் போட்டால் என்ன மீனிங்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ மிகவும் கவனமாக ஓட்ட வேண்டும் அப்படின்னு இந்த கோடு வந்து நமக்கு சொல்லுது. ஏன்னா அதிகம் ஆபத்துள்ள பகுதிகளில் மட்டும்தான் இந்த இரட்டை மஞ்சள் கோடுகள் பயன்படுத்துகிறாங்க.
ஸோ அடுத்ததாக பார்த்தோம்னா வரி குதிரை குறுக்கு வரி, ஜீப்ரா கிராசிங் ரோட் பற்றி பார்க்கலாம். ஸோ மக்கள் வந்து சாலையை கடக்கும்போது இந்த ஜீப்ரா கிராசிங் லைன்ஸ் மேலே மட்டும்தான் கடக்கணும். அது இல்லாத இடத்துல கடக்க முயற்சி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் விபத்துக்கள் நேரிட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தோம்னா, சாலை விபத்தில்லா தமிழ்நாடு அப்படின்றது நினைவாக நாம் என்ன செய்யணும் அப்படி, இந்தியாவில் நடைபெற சாலை விபத்துகளில் 15% தமிழ்நாட்டில் தான் நடைபெறுதுன்னு சொல்கிறாங்களே. அதுலேயும் குறிப்பாக இருசக்கர வாகனங்களாலேயே ஏற்படுதுங்க. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுறது, தலைக்கவசம் அணியாமல் ஓட்டுறது, செல்ஃபோன் பேசிக்கொண்டே ஓட்டுறது.
காதில் ப்ளூடூத் மாட்டிக்கொண்டு பாடல்கள் கேட்டுக்கொண்டு ஓட்டுவது, வேகமாக ஓட்டுவது, கவன சிதறலோடு ஓட்டுவது, ஸோ இது போன்ற காரணங்கள் எல்லாமே விபத்துக்கள் ஏற்பட காரணமாக இருக்குது. ஸோ இதனால் நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுதுங்க. ஸோ சாலை விபத்துக்களை தவிர்ப்பதற்காக சாலை விதிகளை பின்பற்றணும். தலைக்கவசம் கட்டாயம் அணியணும். சாலையின் நடுவே நடக்கக்கூடாது. திடீர்னு சாலையை கடக்கவும் கூடாது. ஓடும் பஸ்ஸிலிருந்து இறங்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி செயல்கள்லேருந்து ஈடுபடாமல் நம்ம தவிர்த்து ப்ரொடெக்டிவாக செயல்பட்டோம்னா நம்ம சாலை விபத்தில்லா தமிழ்நாட்டை கட்டாயம் உருவாக்கலாங்க. Okay, thank you for வாட்சிங். Please subscribe the channel and share with your friends. Thank you so much.